நாளில் செய்யும் வினிதாளன் செய்யும் என நாடி வந்து கோழியில் செய்யும் கொடுங்கூற்றியன் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ குபேரன் டிவி நேயர்களுக்கு சைதே ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது பாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் பார ராசி பலன்கள் ஆகஸ்ட் பத்தொம்பது முதல் இருபத்தி ஐந்து வரை உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் பனிரெண்டு ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க சிம்ம ராசி காலபுருஷனுக்கு ஐந்தாவது ராசி சூரிய பகவான் ஆட்சி பெறும் வீடு இப்பொழுது சூரிய பகவான் சிம்மத்தில் இருக்கிறார் எந்த ஒரு ராசிக்கும் ராசிநாதன் வந்து அமர்ந்தால் கொண்டாட்டம் அப்படின்னு சொல்லலாம் அவங்க அவர் வந்து இந்த ஒரு மாத காலம் இருப்பார் அதாவது குறிப்பாக தமிழ் மாதம் என்று சொல்லக்கூடிய ஆவணி மாதத்தில் சூரிய பகவான் சிம்மத்துக்கு வருகிறார் இந்த ஒரு மாத காலம் இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு ஒரு யோகமான காலம் நினைச்சதை சாதிக்க முடியும் நினைக்காததையே சாதிக்க முடியும் நீண்ட நாள் எண்ணங்கள் கோரிக்கைகள் அபிலாஷைகள் நிறைவேறக்கூடிய தருணம் எதிலும் வெற்றி எங்கும் வெற்றி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு இந்த சிம்மராசி ராசி அன்பர்களுக்கு அமையப்போகிறது மகம் பூரம் உத்தரம் முதல் பாதம் உள்ளடக்கியது இந்த சிம்மராசி ராசிநாதன் ஆட்சி பீடம் ஏறி இருப்பது என்பது அரசாங்கத்தில் உயர் பதவியில் இருக்கும் ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஐஎஃப்எஸ் போன்ற பதவியில் இருக்கும் அன்பர்கள் அதற்கு நிகரான பதவியில் இருக்கும் அன்பர்களுக்கும் சரி ஒரு நல்லது நடக்கக்கூடிய ஒரு சூழல் ஒரு ரெகிக்னேஷன் ஒரு ட்ரான்ஸ்ஃபர் ஒரு போஸ்டிங் இதெல்லாம் எதிர்பார்த்து நல்ல நிகழ்வுகள் எதிர்பார்க்கலாம் நல்ல பேர் கிடைக்கும் நிர்வாகத்தில் அரசாங்கத்தில் அப்படின்னு சொல்லணும் அரசியல்வாதிகள் செல்வாக்கினை பெறக்கூடிய ஒரு உன்னதமான காலம் இது நாள் வரைக்கும் இழந்து வந்த பேர் புகழ் பெரும்பாலும் நீங்கள் நம்பர் ஒன் பொசிஷனில் இருக்கக்கூடியவர்கள் இருந்தாலும் இந்த ஆடி மாதம் சூரியன் தன் வீட்டுக்கு பன்னெண்டில் இருந்ததால் கழகத்தில் இருந்ததால் நிறைய பின்னடைவுகளை சந்தித்தீர்கள் அந்த பின்னடைவு என்பது என்னன்னாக்கா சில பேர் உங்களை உதாசீனப்படுத்தியிருக்கலாம் நினச்ச காரியம் முடியாமல் போயிருக்கலாம் அவமரியாதை இருக்க இருந்திருக்கலாம் இப்படி இருக்க இப்போ எழுந்த விஷயங்கள் அனைத்தும் பெறக்கூடிய ஒரு நிலை ஒரு புத்துணர்ச்சி பெறக்கூடிய ஒரு காலமாகத்தான் இது விளங்குகிறது அற்புதமான ஒரு நிலை சூரியன் தகப்பன் காரகன் உங்களுடைய தகப்பனுடைய செல்வாக்கு பெருகும் என்று சொன்னால் மிகையாகாது அவருடைய செயல்கள் வெற்றி பெறும் செல்வாக்கை பெறக்கூடிய ஒரு தருணம் சமூகத்தில் பேறு புகழ் அந்தஸ்து உயரும் அது மட்டுமல்ல அவருடைய தொழில்கள் சிறந்து விளங்கக்கூடிய ஒரு அருமை அருமையான ஒரு காலகட்டம் இருந்தாலும் கூட இந்த சனி பகவான் சூரியனை பார்ப்பது என்பது சரியல்ல எந்த ஒரு ராசிக்கும் ராசிநாதன் வந்து அமர்வது கொண்டாட்டம் ஒரு கொண்டாட்டமான ஒரு காலகட்டம்தான் இருந்த போதிலும் சனி பார்வை சில திண்டாட்டத்தையும் சில பிரச்சனைகளையும் தந்து விடுவார் தகப்பன் பிள்ளைகளுக்கு ஆகாது அதாவது அப்பன் பிள்ளைகளுக்கு ஆகாது சூரியன் தந்தை த சனி த ஆகாது சண்டை வரும் சச்சரவு வரும் பிரச்சனை வரும் பிரியுன வரும் அப்படின்னு சொல்லலாம் மற்றபடி ஒன்றும் பெருசாக ஒன்றும் பாதிப்புகள் இருக்குன்னு சொல்ல முடியாது இரண்டாம் இடத்தை குரு பார்க்கிறார் சூப்பருங்க இந்த பத்தாம் இடத்தில் உங்களுக்கு குருவே இருந்து இருந்து குரு அற்புதமான பலன்களை வாரி கொண்டிருக்கிறார் இரண்டாம் இடத்தை குரு பார்த்து உங்கள் சொல்வாக்குக்கு செல்வாக்கு கிடைக்கப் போகிறது நீங்கள் உங்களுடைய பல வரவு அதிகரிக்கும் குடும்பத்தில் ஒரு நிம்மதி சந்தோஷம் குதூகலும் ஏற்படும் குடும்ப உறுப்பினர்களாலும் சரி வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகள் நட்பு வட்டாரங்களால் வீடே கட்டக்கூடிய ஒரு அமைப்பு வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய இந்த சிம்ம ராசி அன்பர்கள் சாதனை புரிவார்கள் சரித்திரம் படைப்பார்கள் உதாரணமாக ஒரு டீச்சராக இருக்கீங்க உங்களுக்கு நல்லாசிரியர் விருதுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க இல்லை வழக்கறிஞர் உங்களுடைய கேஸெல்லாம் ஜெயிச்சு நீங்கள் இருக்கு ரேட்டிங் உங்களுக்கு கூடும் ஜோசியராக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இது நாள் வரைக்கும் எங்கேப்பா இருந்த அப்படின்னு சொல்லிட்டு உங்களை மீடியாவில் கூப்பிட்டு பேச வைப்பாங்க பேரு புகழ் அந்தஸ்து உயர்வடையக்கூடிய ஒரு காலம் இப்படி மூணுக்கும் பத்துக்கும் ஆதிபத்தியம் பெற்ற சுக்கர பகவான் ராசியில் வந்து அமர்ந்திருக்கிறார் மிக சிறப்பு தான் சனி பார்வையில் இருந்தாலும் உங்களை பொறுத்தவரையும் சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடியவர்களுக்கும் சரி நிதித்துறை நீதித்துறையில் பணிபுரிபவர்களுக்கும் சரி செவ்வாயினுடைய காரகத்துவம் விவசாயம் விவசாயம் சார்ந்த பிரிவு கட்டிடக் கலைஞர்கள் ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ் பில்டர்ஸ் இவங்க எல்லாருக்கும் ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள் இவங்க எல்லாருக்கும் ஒரு சிறப்பான காலம் ஆனால் அதிகப்படியான ஒரு உழைப்பு தேவைப்படும் மற்றபடி குறை ஒன்றும் இல்லை செவ்வாயும் குருவும் சேர்ந்து நாலாம் வீட்டை பார்க்கிறார் பார்க்கிறார்கள் இப்போ சொந்தமாக வீடு வாங்க மனை வாங்க தோட்டத்தொறவு வாங்க ஃப்ளாட்டு வாங்க உங்களுக்கு அதில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு சூழல் கண்டிப்பாக அமைகிறது ஒரு சிலர் கல்வி மேம்பாட்டுக்காக பிள்ளைகளுடைய வளர்ச்சிக்காக கல்விக்காக நீங்கள் செலவு பண்ணுவீங்க ரொம்ப சிறப்பாக இருக்கும் நாலாவிடம் தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம் மற்றபடி உங்களுக்கு ஆறாம் இடத்தை குரு பார்க்கிறார் எதிரிகள் மோடி ஒழிவார்கள் கடன் சுமை படிப்படியாக குறையும் கோற்களை கேசதா இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும் சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள் வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு செல்லவிருக்கும் அன்பர்கள் தாராளமாக செல்லலாம் சனி பகவான் ஏழாம் இடத்தில் இருக்கிறார் ஆனால் வக்ரகதியில் இருக்கிறார் அவர் தீய பலனை தரமாட்டார் ஏழாம் இடத்தில் இருந்த போதிலும் ஆறாம் இடத்தில் இருப்பதாக ஒரு ஐதீகம் முன்மீட்டு பலனை செய்வார் அப்போது யோக பாக்கியங்கள் நிறைந்த ஒரு வாரம் இந்த ராகு பகவான் எட்டாம் இடத்தில் இருப்பது சரியல்ல அடுத்தவங்க பிரச்சனைக்கு நீங்கள் மூக்கம் நுழைக்காதீங்க அடுத்தவங்களுக்கு நல்லது செய்கிறேன்னு போகாதீங்க ப போலீஸ் ஸ்டேஷன் பஞ்சாயத்துன்னு போய் உங்கள் இப்போ உங்களுக்கு கால விரயம் பண விரயம் அசிங்கம் அவமானங்களை கூட பெறக்கூடிய ஒரு தருணமாக இது அமைகிறது எச்சரிக்கையோடு இருந்து கொள்ளுங்கள் அது மட்டுமல்ல ஒன்பதாம் இடத்தை சனி பார்க்கிறார் ஒன்பதாம் இடம் என்பது தகப்பன் ஸ்தானம் பாக்கியஸ்தானம் அப்போ தகப்பன் ஸ்தானத்தை சனி பார்க்கிறார் என்று சொன்னால் தகப்பனுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரலாம் அல்லது அவர் தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படலாம் இருந்த போதிலும் ஒன்பதுக்குடையவன் பத்தாம் இடத்தில் குருவோடு இணைந்திருப்பது மாபெரும் சிறப்பு மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த சிம்ம ராசியில் இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு சந்திராசிரம நாட்களாக வருவதால் எச்சரிக்கையோடு இருந்துக்குங்க சோதனமாக நடந்துக்குங்க ஆனால் சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் ஒரு கொண்டாட்டமான ஒரு வாரம் அற்புதமான ஒரு வாரம் சரித்திரம் படைக்கப் போகிறீர்கள் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் துர்கையை வழிபாடு செய்யுங்கள் ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்